Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவில்களில் கொடுக்குற மாதிரியான கற்பூர மணத்தோட சர்க்கரை பொங்கல் வீட்டில் எளிமையான முறையில் குக்கரில் ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சர்க்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 1/4 கப்புக்கும் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு ரொம்ப நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, லேசாக வறுபட்டு வாசனை வந்தால் மட்டும் போதும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வறுபட்டு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நாம் எந்த கப்பால் பாசிப்பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கங்க. பச்சரிசி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பேனோட சூட்லேயே ஒரு நிமிஷத்துக்கு பச்சரிசியை நல்லா கலந்து விட்டுக்கங்க. பச்சரிசி லேசாக சூடாகட்டும். அவ்வளவுதான். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. இந்த நெய் லேசாக சூடானதும் நாம் வறுத்து வச்ச அரிசி பருப்பை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த நெய்யில் சேர்த்துக்கங்க. முடிஞ்சால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இல்லைன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நெய், பருப்பு, அரிசி எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கங்க. இந்த மாதிரி நெய்யில் வறுக்கிற மாதிரி கலந்து விடும்போது நமக்கு பொங்கலோட டெக்ஸ்சர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் பொங்கல் கொஞ்சம் பளபளன்னு நல்லாவே இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ நம்ம அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கங்க. அதுக்குள்ளே நாம் சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. இந்த நெய் லேசாக சூடானதும் பொடியாய் நறுக்கிய தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. தேங்காய் ஆப்ஷன் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க. ஆனால் தேங்காய் சேர்க்கும்போது பொங்கல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காய் லேசாக கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பும் லேசாக செவக்கட்டும். கூடவே கொஞ்சமாக காஞ்ச திராட்சை. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் நாம் இதை வெளியே எடுத்துடலாம்.
குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்குனதுக்கப்புறம் ரொம்ப கஞ்சி மாதிரி மசிக்காமல் அரிசி அங்கங்கே தெரிகிற மாதிரி லேசாக மட்டும் மசிச்சு விட்டுக்கங்க. அவ்வளவுதான். அடுத்து நாம் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்ச வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த வெள்ளைப்பாகு சாதம் எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இது ரெண்டுமே சேர்ந்து லேசாக கொதிக்கிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கடுகளவுக்கு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஆப்ஷன் தான், ஆனால் பச்சை கற்பூரம் சேர்த்திங்கன்னா கோவிலில் கொடுக்குற பொங்கல் மாதிரியே இருக்கும். அதுக்காகத்தான். அரிசி, பருப்பு, வெல்லம் எல்லாமே சேர்ந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு லேசாக கொதிக்கட்டும். அடுத்து இதில் நாம் வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை நெய்யோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், சுட சுட சர்க்கரை பொங்கல் நெய் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்க்கரை பொங்கலை சுட சுட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், ஆறுனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.